தமிழ் நடிகைகள் குறித்து சமூக வலைதளங்களில் இழிவாக பேசிய மருத்துவர் kantharaj. மருத்துவர் kantharaj மீது ஐந்து பிரிவின் கீழ் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் தாமோதரன் தற்போது இணைப்பில் இணைந்திருக்கிறார். தாமோதரன், சொல்லுங்க, தமிழ் நடிகைகள் குறித்து சமூக வலைதளங்களில் தவறாக பேசிய மருத்துவர் kantharaj மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. தமிழ் நடிகைகள் குறித்து சமூக வலைதளங்களில் இழிவாக பேசிய டாக்டர் kantharaj மீது ஐந்து பிரிவின் கீழ் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இது குறித்து நடிகை rohini ஏற்கனவே சென்னை பெருநகர பெருநகர காவல் ஆணையரகத்தில் ஒரு புகார் ஒன்றை அளித்திருந்தார். அந்த புகாரில் யூடியூப் சேனலில் சினிமாவில் இருக்கின்ற நடிகைகள் பட்டியலை வெளியிட தயார தயாராக இருப்பதாகவும் அதில் பொதுமக்கள் பார்வைக்கு பதிவிட பதிவிட இருப்பதாகவும் kantharaj என்ற தலைப்பில் பதிவிட்டிருந்தார். இந்த பதிவில் எந்தவித அடிப்படை ஆதாரங்களுமின்றி வேண்டுமென்றே நடிகைகளை பற்றி அவதூறாக பேச வேண்டும் என்ற அடிப்படையில் டாக்டர் kantharaj பொதுவெளியில் இது போன்ற விஷயங்களை அவர் பதிவேற்றம் செய்திருப்பதாகவும் இதில் எந்தவித அடிப்படை ஆதாரம் இல்லை என்றும், அதே போல ஏற்கனவே மறைந்த சினிமா துறையில் இருந்த மறைந்த நடிகைகள், தற்போது இருக்கின்ற நடிகைகள், ஏற்கனவே பெரும்பாலான பெரும்பாலான மக்களுக்கு தெரிந்த நடிகைகள் என்ற நடிகைகளை குறித்து ஒரு பட்டியலையும் அதே போல அவர்கள் மீது தவறான கண்ணோட்டத்தை ஏற்படுத்தும் வகையில் பொதுவெளியில் இது போன்ற விஷயங்களை அவர் பேசி வருவதாகவும் ஏற்கனவே சென்னை பெருநகர காவல் ஆணையரகத்தில் நடிகை rohini ஒரு புகார் ஒன்றை அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் நடி மருத்துவர் kantharaj மீது பொது இடத்தில் ஆபாசமாக பேசுதல், பெண்ணின் மாண்பை அவமதிக்கும் வகையில் பேசுதல், அதே போல அவமதித்தல், தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட ஐந்து பிரிவின் கீழ் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த இந்த வீடியோவை யூடியூப்ல இருந்து எடுக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு புகாரையும் சென்னை பெருநகர காவல் ஆணையரகத்தில் rohini அளித்திருக்கிறார். இந்த இதன் அடிப்படையில் அந்த வீடியோவும் தற்பொழுது அகற்றப்பட்டிருக்கிறது. இது மட்டுமில்லாது அவர் மீது ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஐந்து பிரிவின் கீழ் வழக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது விசாரணை என்பது மேற்கொண்ட மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ரம்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.